அந்த பொண்ணு தலை மேலே போட்டுக்கிற குர்கா மாதிரி இருந்துச்சா, அந்த கேரளா இஷ்யூ ஒன்று நடந்துச்சுல்ல, அந்த ஞாபகம் தான் வந்துச்சு அந்த பிள்ளைய பார்த்தோன்னே.
ஆ ஆமாம் ஆமாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம பேடிங்ஸ்
வணக்கம் மக்களே, இந்த ட்ரிப்போட ரெண்டாவது வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஈரோட்டில் இருக்கிற கோபிச்செட்டிப்பாளையம்ல இருக்கிற மிகப்பெரிய நெல் வயலை வந்து நம்ம பார்த்து ரசிச்சிருப்போம். அதுக்கப்புறம் ஒரு குட்டி பாப்பா டாட்டா காட்டினதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே ஜாலியாக ட்ராவல் பண்ணி வந்துகிட்டு இருந்தோம். இது ரெண்டாவது பார்ட்டு.
என்ற பரதநாட்டியம் ஆடுது. டேய் டேய், கள்ளிப்பட்டியில் கடை போட்டாங்கடா.
கள்ளிப்பட்டியில் கொண்டாந்து கடையை போட்டாங்க.
தண்ணி சூப்பராக போகுது, ஆனால் நிறைய குப்பையும் குளமாகுது.
கள்ளிப்பட்டியில் கொண்டாந்து கடையை போட்டாங்க. எப்பா குழுவாயில எங்கப்பா இருக்குது? ஆனால் நல்லா இருந்திருக்கு. இங்கே கடையை போட்டு லெவல் பண்ணி விட்டாங்க. நான் பார்த்துட்டேன், நான் பார்த்துட்டேன்.
புகையவா,
அது இல்லை, அங்கே ரெண்டு க்ரீனு.
நீ மாட்டிக்கிட்ட, நீ மாட்டிக்கிட்ட, மாட்டிக்கிட்டான் பையன். சத்திக்கு வந்து இன்னும் ஒரு 6 கிலோமீட்டர் இருக்குது, அங்கே போய் பெட்ரோல் அடிச்சுக்கலாம். கொடிவேரியில் வந்து தண்ணி சுத்தமாக இல்லை, அது எனக்கே ஆல்ரெடி தெரியும். ஒரு பஸ் டிரைவரை கேட்டோம், மினி பஸ் டிரைவரு, அவரும் தண்ணி இல்லை அப்படின்ட்டாரு. நெக்ஸ்ட்டு கர்நாடகா போக போகிறோம். அதுக்கப்புறம் அடுத்த ஒரு ஸ்டேட்டு தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா. கேரளாக்குள்ளே என்ட்ராக போகிறோம். 9 லிட்டரு புள்ளி 21. நான் கேமரா ஆன் பண்ணல, என்எஸ் கேமராவில் ஆன் பண்ணி ரெக்கார்ட் பண்ணியிருப்பான். சத்தியில் வந்து நம்மளோட ஃபாலோவர் 2 பேர் நிறுத்தி வளைச்சி பிடிச்சி பேசினாங்க. அது ஒரு குட் மெமரியாக இருந்துச்சு. ஏன்னா நம்மளோட பழைய ஃபாலோவர்ஸ் வாங்கலாம், ஃபாலோவர் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ். அருள்மிகு பண்ணாரி அம்மன் திருக்கோயில்.
தலைவா உள்ளே போகிறோமா?
புள்ளியா
உள்ளே போனால் நாலான கூட்டமாக இருக்க மாட்டேங்குது.
கண்டிப்பாக கூட்டம் இருக்குது, வெளியேருந்து பார்த்துட்டு போக வேண்டியதான்.
அப்போனா அங்கே முன்னாடி போனால் நல்லா தெரியும்.
ஆ, கோயில் வேலை நடந்துட்டுருக்காட்டுங்குது.
தலைவா கோபுரம்லாம் புதுசாக கட்டுவாங்களா இருக்குது.
அந்த பொண்ணு தலை மேலே போட்டுக்கிற குர்கா மாதிரி இருந்துச்சா, அந்த கேரளா இஷ்யூ ஒன்று நடந்துச்சுல்ல, அந்த ஞாபகம் தான் வந்துச்சு அந்த பிள்ளைய பார்த்தோன்னே.
ஆ ஆமாம் ஆமாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம பேடிங்ஸ்
பேடிங்ஸு அப்பயும் வரைஞ்சி விட்டான்னு போடுவாங்க.
பேடிங் பண்ணுறவங்களா நான் ஒன்றும் பண்ண முடியாது. ஆளை விட பேடிங்ஸ் பெருசாக இருக்கிறதுக்கு நான் பொறுப்பாக முடியுமா?
என்ன சொன்னாலும் வரைஞ்சி விட்டான்னு போடுவாங்க.
ஆமாம் ஆமாம். இந்த செக் போஸ்ட் நாம் இப்போ தாண்டிட்டோம்னா பிரச்சனை இல்லை.
இதுக்கப்புறம் பிரச்சனை இல்லை.
இதுக்கப்புறம் மேலே புளிஞ்சூர் ஸ்டேட் பார்ட்ரு, அதுதான் பெரிய பிரச்சனையே.
அந்தாண்ட என்னடா காட்டு பண்ணியா அது நாட்டு பண்ணியாடா?
காட்டு பண்ணி காட்டு பண்ணி காட்டு பண்ணி காட்டு பண்ணி இவ்வளோ பெருசு வராது.
காட்டு பண்ணி.
ஹைட்டு காலில் ஹைட்டு பாருங்க, கால் இவ்வளோ பெருசு இருக்காது நாட்டு பண்ணி.
இது காட்டு பண்ணியா? அது
இது காட்டு பண்ணி
இவ்வளோ சுதந்திரமாக்குது.
தலைவா, ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இருக்கிறோம் தலைவா.
ம், ஃபாரஸ்ட்டு தான். ம்,
தலைவா 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்துச்சு தெரியுமா?
எங்க எங்கேயா?
இந்த கோயிலுக்குள்ளே படுத்துட்டு இந்த பூசாரியை வந்து அடிச்சு இழுத்துட்டு போச்சு சிறுத்தை.
அப்படியா?
ஆமாம், 10 வருஷம் அப்போல்லாம் இதெல்லாம் கிடையாது, இதெல்லாம் எதுவுமே கிடையாது.
வனவிலங்குகள் நடமாடும் இடம். மாடு பாருங்க எவ்வளோ க்ளோஸாக இருக்கு. புள்ளிமானு, புள்ளிமானு 2 ஜோடி. அழகாக இருந்துச்சுங்க ரெண்டுகளும். நிறைய ஃபாரஸ்ட்டில் இப்போ வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டாங்க 4 மணிக்கு உள்ள. அந்த பார்டர் நம்ம கிராஸ் பண்ணியே ஆகணும் 4 மணிக்குள்ளே. அதனால தான் இல்லை பண்ணாரி கோயிலில் போயிட்டு நம்ம சாமி கும்பிட்டுருப்போம். எழுந்து சாமி கும்பிட்டு பார்டர் கிராஸ் பண்ணணும்னு கிளம்பிட்டோம். இங்கே கிட்டத்தட்ட ஒரு 2.5 பக்கம் ஆயிடுச்சு. அதனால தான் ஃபாரஸ்ட்டுக்காரனுங்களாம் அவனுங்க குர்றன்னு போகிறானுங்க. ஏதோ வண்டி வருதோ. இப்படி தாண்டா விட்டானுங்க, ஒரு சாத்து சாத்துறானுங்க அவனுங்க. என்ன ஒரு பெண்டு. அவன் பின்னாடி ஒரு வண்டி வந்துருந்துச்சு, என்னாச்சு? ஸ்லோ பண்ணிட்டானு அங்கேயே. டிரைவர் அல்டிமேட்டான டிரைவராக இருக்கணுங்களாம், இல்லைன்னா வேலைக்கே ஆகாது. மூணாவது பெண்டு வந்துட்டோம். ஏடா நம்ம பசங்களை காணோம். ஹில்ஸில் ஓட்டுற அந்த ஃபீலே தனி தான் திம்பம் ஹில்ஸில். என்னடா லவ் பண்ணுறதுக்காடா வரீங்க ஓட்டிக்கிட்டு? Go green no plastic. Suzuki Strom break டவுனா? What happen? யாரா? திம்பம் 8 கிலோமீட்டர். என்னடா 3 பேர் ஆபத்தான நிலைமையில் பயணம் செய்கிறார்கள்.
பெண்டுக்கு பெண்டு வண்டியை நிறுத்திக்கிறாங்களோ, மேலேயும் நிறுத்தி போகிறாங்க, பரவாயில்ல. என்னாச்சுண்ணே? செமையாக இருக்குது இடம். என்ன ரோட்டெலாம் பறித்து வச்சுக்கிறீங்க? 10வது பெண்டுக்கு வந்துட்டோம். சூப்பராக தெரியுது. மட்டும் வண்டி வருதோ. 11வது பெண்டுக்கு வந்திருக்கிறோம். வண்டிச்சு தூக்குனே. அப்படிதானே அப்படிதானே. ஆனால் ரோடு நல்லா பல பலன்னு பல்ல காட்டுதுப்பா. ஓடுகிற தண்ணியில் உரசி விட்டேன் சந்தனத்தை. போய் வண்டி லாரியில் ஏறி போயிடாத.
கொஞ்சம் பின்னாடி, கொஞ்சம் பின்னாடி.
வர்றது. பாய்.
ஏய், எனக்கு பொம்மை தலைவா, அந்த பொம்மை வாங்கி கொடு தலைவா எனக்கு.
அவன் தரமாட்டான், அவன் தரமாட்டான்.
தரமாட்டாடா. இருக்கிறதுலே இதுதான் கஷ்டமான பெண்டு, இருக்கிறதுலே இதுதான். இந்த பெண்டு தான்
இருக்கிறதே கஷ்டமான பெண்டாம தான். என்னடா அது டிராஃபிக் ஜாமே பண்ணிட்டாங்களா? வியூ பாயிண்ட் வந்துட்டோம்.
அங்கே பார்த்துக்கோ.
இப்போ திம்பம் ஹில்ஸோட டாப் வியூ பாயிண்டில் இருக்கும். இங்கேருந்து பார்த்தா எல்லா மலைகளும் தெரியும். கிட்டத்தட்ட இந்த ஒரு சத்தியமங்கலம் ஃபாரஸ்ட் இந்த 6000 கிலோமீட்டரையும் 30 ஆண்டுகளாக ஆண்ட மிகப்பெரிய மாவீரன் வீரப்பனார் அவர்கள் இந்த காட்டிய ஆண்டுகிட்டு வந்தார். போராடி வென்ற ஒரே மாவீரன் வீரப்பனார் அவர்கள்.
டாப்புக்கு வந்துட்டோம். இதுக்கப்புறம் இறங்குறது தான். மைசூர் 128, கொள்ளேகால் 78. ஹாசனூர் வழியில் போக போகிறோம். தமிழ்நாடு பார்டர் இங்கேயே முடியுது. இந்தாண்ட கர்நாடகா வாட்டங்குது. Hotel Royal Taj. Okay, welcome to Karnataka. தமிழ்நாட்டிலேருந்து இப்போ கர்நாடகாவில் ஷிஃப்ட் ஆகிட்டோம். பூனாஜனூர், பூனாஜனூர் கர்நாடகா செக் போஸ்ட் இது. போகிறவங்க போய்க்காங்கடா, வரவங்களை அதை நிறுத்தி தான்டா நாங்கள் கேட்போம் கேள்வி அப்படின்னு கர்நாடகாக்காரங்க போலீஸ்காரங்க வந்து இது பண்ணுறாங்க செக் போஸ்ட்டில்.
தமிழ்ல எழுதி
ஆ தாளவாடின்னு
ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். கர்நாடகாவில் ஒரு tamil பேர் வச்சு
இப்படி இங்கிலீஷில் கூட போர்டு வைக்க மாட்டானுங்க. சொர்ணவதி அணையோட பேக் வாட்டர் அந்த சைடு இருக்குது. அந்தளவுக்கு தெரியல, கொஞ்சமாக தான் தெரியுது. இன்னும் கொஞ்சம் அந்தாண்ட போனால் கிளியராக தெரியுமான்னு பார்ப்போம். வா, உங்கள் தண்ணி செமையாக இருக்குப்பா. ரோட்டு சைட்லேயே இருக்கா, அழகாக இருக்குது. இங்கேருந்து அவ்வளோ வரைக்கும் பார்க்குறப்ப ஏரி தானே, பயங்கரமாக ஏரி காட்சி அளிக்கிறது.
டபுள்ஸ் கூட பண்ணிட்டு இருக்காங்க.
அதெல்லாம் அப்படிதான். நல்லா இருக்கு. ஆனால் இந்த மண்டபம் வியூ சூப்பராக இருக்குது. மண்டபத்துக்குள்ள ஷூ போட்டு போக வேணாம், நான் எப்படி போகிறேன்.
காற்று செமையாக அடிக்குதுல்லடா. ஆ
அலையடிக்கிற மாதிரியே இருக்கு பார்த்தீங்களா காற்று.
ஆமாம், அலை அடிக்கிற மாதிரி. அந்த தண்ணி பாரு எப்படி வருது, அந்த சவுண்டு நல்லா இருக்குது. நஞ்சன்கோடு அப்படிங்கிற ஒரு சிவன் டெம்பிளுக்கு வந்திருக்கோம் இப்போ நாங்கள். வா, சூப்பராக இருக்குது. இங்கேருந்து சிவன் ஸ்டாச்சு தெரியுது. எங்கும் எதிலும் சிவனே சிவமயமே, சிவ சிவ ஓம் நமச்சிவாய. வா, ஆ செம
எப்படி இன்னும் கொஞ்சம் முன்னாடி விட்டீங்கன்னா நல்லா இருக்கும். அப்படியே
சிவ சிவ.
மாசா பண்ணிட்டோமா?
ஆ பைக்கோடு வந்து நிறுத்திட மத்தியா.
செம்மையாக இருக்கிறாரு.
ஆமாம்,
அவருக்கு என்ன, அவர் எங்கே இருந்தாலும் அழகாக தான் இருப்பார்.
நீலகண்டன்
இப்போ நஞ்சன்கூட்டில் இருக்க நம்ம சிவன் கோயிலில் இருக்கும். இந்த நஞ்சன்கூடுங்கிறது என்னன்னா, நஞ்சுண்டேஸ்வரர்னா இந்த உலகத்தை காப்பாத்துறதுக்காக விஷம் குடிச்சாரு சிவன். அதனாலதான் இந்த ஒரு கோயில் நஞ்சன்கூடுன்னு பேருக்கு. இந்த நஞ்சன்கூட்டில் இருக்கிற ஸ்ரீகண்டேஸ்வரர் கோயில் தான் இந்த கோயில். அதோட பாருங்க, அந்த பிரம்மாண்டமான கோபுரங்களும் சரி தேர்களும் சரி, கிட்டத்தட்ட 1000 ஆண்டுகள் பழமையான இந்த ஒரு கோயில் கிட்டத்தட்ட 9 மற்றும் 11ஆம் நூற்றாண்டுல சோழர் காலகட்டத்தில் இந்த ஒரு கோயில் கட்டியிருக்காங்க. பல லாங்குவேஜஸ்ல இதோட நேம்கள் பொறிக்கப்பட்டிருக்குது. கிட்டத்தட்ட மைசூர்ல இருந்து 23 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. கபிலா கபினி நதியின் பக்கத்திலேயே இந்த ஒரு கோயிலும் அமைஞ்சிருக்கு. மறக்காம அந்த ஒரு கோயிலுக்கு போய் விசிட் பண்ணி பாருங்க. சூப்பரா இருக்கு, அவ்வளவு பீஸ்ஃபுல்லா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த சேனலுக்கு நீங்க புதிய நபர்கள்லாம் மறக்காம ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் ஷேர் பண்ணிடுங்க.
கோயிலேருந்து கிளம்பியாச்சு. இப்போ நெக்ஸ்ட் வந்து மைசூருக்கு அவுட்டரில் வந்து நாங்கள் ஸ்டே எடுத்து ஸ்டே பண்ண போகிறோம். பார்த்திபனும் அங்கே வரப்போறாப்புல. இருட்டாக போகுது. இதுக்கு மேலே விலாக்னா ரொம்ப கம்மியாக தான் எடுப்பேன், பார்த்துக்கலாம். வா, எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்களேன், சொல்ல வார்த்தையே இல்லை. எந்த ஒரு சிக்னல்ஸ் இந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஆனால் அவ்வளோ நீட்டாக இருக்குது, கூட்டமும் இல்லாத இடம். இன்னும் ஒரு 33 கிலோமீட்டர்ஸ் இருக்குது பார்த்திபன் நாங்கள் எல்லாம் மீட் பண்ணுற இடத்துக்கு. மைசூர் பேலஸ் வந்தாச்சு. குதிரையில் டங்கு டங்கு டங்குன்னு போயிட்டு இருக்கிறோம் ஒரு ஃபேமிலி ஜாலியாக. வா, இந்த பக்கம் சூப்பராக தெரியுது போய்.
சூப்பராக இருக்குதுங்க. என்ன சார்? ஏ செமையாக இருக்குடா. எங்கே போட்டிருக்கீங்க வண்டியா? புரியல. ஆ பார்த்துட்டேன் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்.
நாங்களும் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இந்த லைட்டிங்ஸ் ஆன் ஆகுமா ஆன் ஆகுமான்னு. ரொம்ப நேரமாக ஆன் ஆகலை, டிராஃபிக் டிஸ்டர்பன்ஸ் ஆகுதுன்னு நாங்களும் அங்கேருந்து கிளம்பிட்டோம்.
வணக்கம், வந்தனம், நமஸ்தே.
Welcome.
அதான் நீ சொன்னது கரெக்டாக தான். திங்கிற கடையை பார்த்தா நிறுத்துறாரு.
எப்படி கரெக்டாக சொன்னா இல்லையா?
எதுவுமே நல்லா இல்லை ப்ரோ.
எதுவுமே நல்லா இல்லையா?
ப்ரோ கேமரா ஆஃப் ஆயிடுச்சு, அதனால அந்த ரெக்கார்டிங் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ done done.
Final reach எல்லாரும். இப்போ கேங் ஸ்டார்ட் ஆக போகுது
வந்துட்டோம் வந்துட்டோம்.
ப்ரோ. பிரகாஷ் ப்ரோ.
பிரகாஷ் ப்ரோ தான் பாவம் ஒரு இடத்துல தொலைச்சு விட்டோம்.